நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஆறு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என செய்திகள் பரவி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நடிகை விஜயலட்சுமி பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டது, கட்டாய கருக்கலைப்பு செய்யப்பட்டது உள்ளிட்ட புகார்கள் மீதான விசாரணையில் குற்றச்சாட்டுகள் உறுதியாகும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு குறைந்தபட்சம் ஆறு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. இதனால் நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலம் பெரும் கேள்விக்குறியாகும் நிலையும் ஏற்படும் என கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் நடிகை விஜயலட்சுமி பல ஆண்டுகளுக்கு முன் கொடுத்த புகாரை அவரே வாபஸ் வாங்கிவிட்ட நிலையில் அந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த தீர்ப்பை வழங்கிய இளந்திரையன் அவர்கள் கூறியதிலிருந்து நடிகை விஜயலட்சுமியே புகாரை வாபஸ் பெற்றிருந்தாலும் பாலியல் வன்கொடுமை, அதே போல கருக்கலைப்பு ஆறு ஏழு முறை அவர் கருக்கலைப்பு செய்ததாக கூறப்படுவது, இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவர் வாபஸ் பெற்றாலும் இந்த வழக்கை விசாரிக்காமல் விட முடியாது, அதாவது இந்த வழக்கிலிருந்து சீமான் அவர்களை விடுவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் தீர்ப்பை வழங்கியிருந்தார். இந்த புகார் ரொம்பவே தீவிரமானது எனவும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இது குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனால் தொடர்ந்து போலீசார் இதுவரை பதினைந்து சாட்சிகளை விசாரித்திருந்தனர். இவர்கள் சீமானுக்கு எதிராக வாக்குமூலம் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி விஜயலட்சுமி பலமுறை கட்டாய கருக்கலைப்பு செய்த போது கணவர் என்ற இடத்தில் சீமான் கையெழுத்திட்டதாக சொல்லப்படக்கூடிய ஆவணமும் போலீசார் தரப்பில் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சீமானுக்கும் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் இந்த பரிசோதனைகளின் அடிப்படையில் சீமான் தான் குற்றவாளி என நிரூபணம் செய்யப்பட்டால் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஆறு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வழக்கில் நேற்றைய தினம் வளசரவாக்கம் போலீசார் நடிகை விஜயலட்சுமியை ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து இந்த வழக்கு தீவிரமாகி வரக்கூடிய சூழல்ல வழக்கு முழுவதுமாக விசாரிக்கப்பட்டு அறிக்கை மற்றும் பரிசோதனைகள் முடிவின்படி சீமான் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் ஆறு ஆண்டுகள் வரை சிறை செல்ல வேண்டியிருக்கும். அது மட்டுமின்றி தற்போதுதான் நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல சீமான் சிறைக்கு சென்றால் கட்சியினுடைய நிலை என்னவாகும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம், கட்சியில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட நிர்வாகிகளை தவிர பெரும்பாலானோர் மாற்றுக் கட்சிகளிலும் நாம் தமிழர் கட்சிகளிலிருந்தும் விலகி வரக்கூடிய சூழலில் சீமானுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியின் நிலை என்னவாகும் அப்படிங்கிற கேள்வி எழுந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்பட்டால் மட்டுமே சீமான் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.